ஒரு ஊர் அணியில் வெளியூர் ஆட்டக்காரர்களின் காட்சியை காண்போம்.
டேய் என்னடா எப்படா ரவுண்ட் நமக்கு?
ஏய் ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல லாஸ்ட் ரவுண்டா போட சொல்லிருக்கேன்டா.
ஏன்டா லாஸ்ட் ரவுண்ட் அதான் பசங்க இருக்கோம்ல விளாண்டலாம்.
ஏய் நான் அன்னைக்கே சொன்னேன்லடா, ரெண்டு பேர் வந்துட்டு இருக்காங்கடா, வெயிட் பண்ணுங்க வந்துருவாங்க. வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க, நான் போய் கூட்டு வந்துடுறேன்.
ஏய் என்னடா சொன்ன மாட்டோம் கெஸ்ட் கூப்பிட்டு வந்துட்டாங்க.
ஏய் அப்ப நம்ம மூணு பேர்த்த தான்டா ரெண்டு பேரும் உட்கார மாதிரி இருக்கு.
ஏய் ஆமாண்டா, என்ன பண்றது?
ஏய் ஒரு மேட்ச் தான்டா பாத்துக்கலாம்டா.
நம்ம டீம் நேம் தானே உட்காருவோம்.
ஆமா உட்காரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி உட்காருவோம்
ஏய் நான் சொன்னேன்ல, அண்ணன் கெஸ்ட் பிளேயரு டிஃபென்ஸே டிஃபென்ஸ்டா.
வாங்க.
கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஏய் நான் சொன்னேன்லடா, பசங்க தான், பசங்க தான் கரெக்டாக ஆடி கொடுப்பாங்க சரியா?
ஆமாமா
அவங்கள பேசி முடிவு பண்ணிக்கங்கடா, யார் வெளியே உட்கார.
சாப்பாடு வாங்கி தரேன்.
பார்த்து.
ஏய் மாத்துங்கடா, அதான் ரவுண்டு.
ஏய் என்னடா எல்லாம் அப்படியே நின்றுட்டு இருக்கீங்க? ஏய் கெஸ்ட் பிளேயர் அவங்க தான்டா ரெண்டு பேரும் சரியா? கரெக்டாக பார்த்துக்கோங்க, கரெக்டாக மரியாதை கொடுங்க. நான் இல்லைனா கூட பார்த்து கவனிச்சுக்கோங்க சரியா?
சரிண்ணா.
ஆ பார்த்து ஒரு மேட்ச் உட்காருங்கடா, நம்ம நேம் தான் முக்கியம் சரிங்களா?
சரிண்ணா.
சரி மாத்திடுவாங்க, நம்ம தான் ரவுண்டு. வா வா.
சூப்பர் சூப்பர் சூப்பர்டா.
ஏய் நல்ல அடி விட்றாங்கடா.
ஏய் எர்ரா ஒழுங்கா.
ஏய் மாப்பிள்ள சூப்பர்ரா சூப்பரா, நீ அண்ணன் தான் புரியுதா? கரெக்டா ஆட்டடா, சூப்பரா.
Super bro.
அதுடா இதுக்கு தான் கூட்டு வந்துச்சு சரியா? இவனா கூட்டு வரலன்னா நேரம் திருப்பி தோத்துட்டு தான் போய் உட்காந்துட்டு எல்லாம் புலம்பிட்டு இருந்திருக்கணும். சரிடா மாப்பிள்ள, உனக்கு என்னடா வேணும் சாப்பாடு?
ஒரே பிரியாணி வாங்கிட்டு வாப்பலாம்.
ஏய் பிரியாணி வாங்கிட்டு வந்துரு, எனக்கு சேர்த்து வாங்கிட்டு வந்துரு, நான் மாப்பிள்ள கூட இருக்கேன், வாங்கிட்டு வந்துருங்கடா.
சரி. ஏய் காசு வந்து வாங்கிட்டு போங்கடா.
ஏய் என்னடா சப்ஜி உட்கார சொன்னாங்க, இப்ப சாப்பாடு வாங்கிட்டு சொல்லிட்டு இருக்காங்க.
ஏய் உர்றா, நம்ம டீம் தானடா சாப்பிட வாங்குறோம்.
ஏய் இது மாதிரி தானே என் ஃப்ரெண்டு வெளியே உட்காரச்சு கபடியே மறக்க அடிச்சிட்டாங்கடா.
ஏய் அவங்க டீம் நம்ம டீம் ஒன்னாடா, என்னடா நீ பேசுற?
பாலு நம்மளும் இப்படிதான் உட்காந்துட்டு இருக்கோம், நம்மளும் இது மாதிரி தான் ஆயிரும்.
ஏய் அப்பெல்லாம் இருக்காதுடா. ஏய் அவங்க இந்த ஒரு கூட்டம் தானே கூப்பிட்டுருக்கோம். சரி உனக்குலாம் நம்ம தானே மெயின் செவன், என்னடா நீ?
ஏய், என்ன நடக்கு எனக்கு ஒண்ணுமே புரியல பாலு.
ஏய் நீ பயப்படாதடா, வாடா.
என்னடா செட்டு வரக்கானா?
ஏய் காசு கொடுறா, அவங்க அமுச்சுட்டு வந்துடுறேன்.
எதுக்குடா காசு?
ஏய் பிரைஸ் போட்டோம்லடா, அவங்களுக்கு ஷேரிங் கொடுக்கணும்டா கெஸ்ட் பிளேயருக்கு.
டேய் இது வரைக்கும் நம்மளாம் காசை பிரிச்சதே இல்லடா.
ஏய் ஒரு ஊரா விளாண்டோம் பிரிச்சது இல்ல, இப்ப ஆளை கூட்டு வந்தோம்ல, அவங்களுக்கு கொடுக்கணும்ல. அவன் வரலன்னா முதல் ரவுண்டு தோத்துட்டு உட்காந்துருப்போம் தெரியும்ல.
போக்குறது பிரச்சனை இல்லை, ஒரு ஒரு நாள் ஆண்டா நேரம் காசு பிரிக்காம நம்மளே வச்சிருக்கலாம். இப்போ கெஸ்ட் கூட இருந்தா காசு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஏய் வந்ததுக்கு அவன் ஆடி கொடுத்தானா இல்லையா? நம்ம நேம் தான் ஃபர்ஸ்ட். இப்ப வந்தது கரெக்டா ஆடி கொடுத்தான்ல, குடுறா காசை.
சரி போனா அடுத்து வரேன் காசை.
1000 ரூபா கொடு சரியா?